திருச்சியில் மலேசிய பொண்ணு. நேற்று ஆரம்பித்த மழை இப்போ வரைக்கும் விடாமல் தூறிக்கிட்டே இருக்குது. இந்த மழைக்கு வெட்டு கேக்கும் ஒரு கப் காஃபியும் தான் நல்லா இருக்கும்ல, செய்யலாமா? இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் சர்க்கரையில் மூணு ஏலக்காவை போட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது பவுடர் பண்ண சர்க்கரையை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு முட்டையை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இது மாதிரி கலந்ததுக்கப்புறம் இதில் ரெண்டு கப் மைதா மாவை சேர்த்துக்கலாம். இது கூடவே மூணு ஸ்பூன் ரவாவையும் சேர்த்துக்குங்க. கூடவே ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, கொஞ்சமாக சோடா உப்பையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய், நெய் இல்லாதவங்க பட்டர் கூட சேர்த்துக்கலாம். கடைசியாக இதில் கொஞ்சமாக காய்ச்சி ஆற வச்ச பாலையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். அரை மணி நேரம் கழித்து கையில் ஆயில் அப்ளை பண்ணி சிறு சிறு உருண்டைகளாக எடுத்து சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது மாதிரி எல்லா உருண்டையும் மிதமான சூட்லேயே பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, வெட்டு கேக் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.